லாஸ்ட் ஒன் வீக்காகவே நம்மளால் வீடியோ போட முடியல. பாப்பா ஊர்லேருந்து வந்திருக்கா, அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால நான் வீடியோஸ் எதுவும் எடுக்கல. இந்த வீடியோ லாஸ்ட் வீக் மண்டே எடுத்த வீடியோ. முந்தின நாள் மூவிக்கு போயிட்டு இட்லிக்கு மாவு ஆட்டவே இல்லை. ஈவினிங் தான் ஊற வச்சனால எதுவும் புளிக்கவும் இல்லை. அதனால சரி மார்னிங் ஃபஸ்ட்டு வேலையாக வந்து இட்லிக்கு ஆட்டிக்கலான்னு சொல்லி அதுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாவு நான் இட்லி தோசைக்கு தான் மோஸ்ட்லி வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். இட்லிக்கும் இதே தான், தோசைக்கும் இதே தான். இதோட ரேஷியோ டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு உளுந்தை வந்து ஆட்ரக்கு போட்டுட்டு நான் காஃபி ப்ரிப்பேர் பண்ணி காஃபி குடிக்கலான்ட்டு பிளான் பண்ணியாச்சு. எனக்கு காஃபி எப்பவும் போல் ஹஸ்பண்ட்க்கு டீ தான் போடலான்னு பிளான் பண்ணேன். ஹஸ்பண்ட் காஃபி தூள் வந்து வேறு பிராண்ட் மாற்றினாங்காட்டிக்கு ரெண்டு பேர்த்துக்குமே காஃபியே போட்டுருந்தாங்க. சரி ஓகேன்னு ரெண்டு பேர்த்துக்குமே காஃபி போட்டாச்சு. நாம் மாவு ஆட்டும் போதே சைடு பையில் வந்து நம்மளோட ஒர்க்ஸும் டெய்லி ஒர்க்ஸும் முடிச்சிட்டோம்னா பெண்டிங் இல்லாமல் எல்லா ஒர்க்கும் நீட்டாக முடித்த மாதிரியும் ஆயிரும். நான் உளுந்து ஆட்டும் போது ஆட்டுறக்குள்ளேயுமே நான் வந்து காஃபியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ உளுந்து அள்ளிட்டு நெக்ஸ்ட் வந்து அரிசியை போட்டு விட்டேன். அரிசி போட்டு ஆட்டுறக்குள்ளே வந்து அன்றைக்கி பாத்திரம் வந்து நிறைய இருந்துச்சு. முந்தின நாள் எந்த ஒர்க்கும் க்ளீனிங் பண்ணாதங்காட்டிக்கு சரி ஓகே வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுக்கலான்னு வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் அரிசியை வந்து ரெண்டு ரவுண்டாக தான் போடுவேன். ஃபஸ்ட் ரவுண்ட் ஆட்டி முடிச்சதுமே நான் வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்போவும் மாவு ஆட்டிகிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே வீடெல்லாம் கூட்டி இன்னைக்கு க்ளீன் ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். சரி வீடெல்லாம் மாப் போட்டு விட்டுறலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். சரி மாவு ஆட்டாட்டவே நெக்ஸ்ட் வந்து மாவும் போட்டு விட்டாச்சு. இப்போ மாவும் ஆட்டியாச்சு, நம்ம ஒர்க்கும் முடிச்சாச்சு. அந்த வீக்லேயே அம்மா வீட்டுக்கு ஒன் டே போயிருந்தேன். அந்த ஈவினிங் வந்து மாடெல்லாம் அங்கே நிறையா மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அது ஒரு குட்டி மினி பிளாகாக போட்டு அன்றைக்கி உளுந்து வடைக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டே வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், அங்கே போயிட்டு அப்படியே அத்தை வீட்டுக்கு போயாச்சு. அங்கே வந்து வீடு சேஞ்ச் பண்ணுறாங்காட்டிக்கு அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நைட் டின்னர் வந்து வெளியே தான் சாப்பிட போயிருந்தோம் நாலு பேரும். அங்கே வந்து அதிகமாகலாம் எனக்கு ஆர்டர் பண்ண அன்றைக்கி என்ன விருப்பம் இல்லை. அதனால் புரோட்டா, லாலிபாப் இந்த மாதிரி சிம்பிளாக முடிச்சாச்சு. இது நெக்ஸ்ட் டே வந்து மறுபடியும் அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த நாள் நைட் வந்து சடனாக ஸ்வீட் செய்யலான்னு பிளான் பண்ணி கேரட் கேசரி தான் செஞ்சுருந்தோம். இன்றைக்கி அம்மா வீட்டில் சாப்பாடு கொள்ளு பருப்பு கோவக்காய் பொரியல். நெக்ஸ்ட் டே வந்து தம்பிக்கு பர்த்டே. ஈவினிங் பொடுசுங்கெல்லாம் சேர்ந்து கேக் கட் பண்ணியாச்சு. இதுங்களோட அட்டுழியத்தை நீங்களே பாருங்கள், சரியான ரவுஸு. குட்டீஸாக இருந்து கேக் கட் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியாக இருக்கும். அப்படி தான் ஒருத்தங்களுக்கு பர்த்டே எல்லோரும் அவ்வளோ ஜாலியாக விளையாண்டுட்டு ஹாப்பியாக இருந்தாங்க. வீடியோஸ் கிளிப்பிங் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். எனக்கு இந்த வீக் வந்து ரொம்பவே ஹாப்பியாக ஜாலியாக போச்சு. அம்மா வீடு, அத்தை வீடு, மறுபடியும் அம்மா வீடுன்ட்டு ஒரே ஹாப்பியாக போச்சு. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். டாட்டா.
உனக்கு ஒன்றும் புரியாம முழிக்கிறான். போதும், சாப்பிடுங்கடா, கம்மன் சாப்பிடுங்க போதும்.